சென்னை அண்ணாநகரில் I C W O மற்றும் ABHAY DAN அறக்கட்டளை சார்பில் இரண்டாவது புதிய வாட்டர் கூலர் பொதுமக்கள் பயன்பாட்டிற்கு திறந்து வைக்கப்பட்டது. இந்திய சமுதாய நலவாழ்வு நிறுவனம் I C W O மற்றும் ABHAY DAN அறக்கட்டளை சார்பில் அதன் நிறுவனரும் செயலாளருமான இ ஜே ஹரிகரன் ஏற்பாட்டில் சென்னை அண்ணாநகர் மேற்கு தங்கம் காலனி ஓம் மகா கணபதி கோவிலில் தங்கம் காலனி நலச்சங்க தலைவர் முத்துசாமி மற்றும் கோவில் குருக்கள் சண்முகம் ஆகியோர் தலைமையில் நலச்சங்கத்தின் உறுப்பினர் கணேசன், ஜெய்சங்கர், தேவதாஸ் மற்றும் வழக்கறிஞர் பாக்கியராஜ் ஆகியோர் முன்னிலையில் புதிய வாட்டர் கூலர் திறப்பு விழா இன்று காலை வெகு விமர்சையாக நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் சிறப்பு அழைப்பாளராக நூற்று நான்காவது வார்டு பெருநகர சென்னை மாநகராட்சி மாமன்ற உறுப்பினர் டி வி செம்மொழி கலந்து கொண்டு புதிய வாட்டர் கூலரை திறந்து வைத்தார். அதனைத் தொடர்ந்து அப்பகுதி பொதுமக்களுக்கு நீர், மோர், தர்பூசணி, வெள்ளேரி உள்ளிட்டவைகளை வழங்கினார்கள். மேலும் இந்நிகழ்ச்சியில் I C W O பயிற்சி மாணவர்கள், பொதுமக்கள், கல்லூரி மாணவர்கள் பலர் உடன் இருந்து தன்னார்வ தொண்டு செய்தனர்.
என்னோட பேர் ஏஜே ஹரிஹரன், செயலாளர், இந்திய சமுதாய நலவாழ்வு நிறுவனம் I C W O. இன்னைக்கு தங்கம் காலனி, அண்ணா நகர், சென்னை, அண்ணா நகர் சென்னையில இருக்கக்கூடிய தங்கம் காலனி, அதுல ஓம் மகா கணபதி டெம்பிள் வெளியில இரண்டாவது வாட்டர் டிஸ்பென்சர் இலவசமா குடிநீர் வாங்கக்கூடிய ஒரு திட்டத்தை தொடங்கியிருக்கோம். இதை வந்து மு- இந்த தொடங்கி வைக்கிறது இன்னைக்கு வந்து டி வி சென்மொழி அவர் வந்து மதிப்புக்குரிய டி வி சண்மு சண்மு செம்மொழி நம்மளுடைய கவுன்சிலர் ஒன் not four வார்டுல. அதோட இப்ப யார் யார் இந்த நிகழ்ச்சியில இன்னைக்கு பங்கேற்றாங்கன்னா, முக்கியமா இந்த கோயிலோட குருக்கள் மிஸ்டர் கே சண்முகம், அஹ், முத்துசாமி, president, Thangam colony welfare association, mister K Ganesan, Om trustee, Om Maha Ganapathi temple, mister Jaishankar trustee, mister Devadas trustee, mister Bhagyaraj senior advocate, Madras high court, இவர்கள் பங்கேற்பதன் மூலியமாக சிறப்பாக இன்னைக்கு நடந்தது. ஒரு நாளைக்கு இருநூத்தி ஐம்பது பேர்ல இருந்து முந்நூறு பேர் வந்து தவிச்சு வரக்கூடியவர்களுக்கு தண்ணி கொடுக்க இடமா இந்த ஓம் மகா கணபதி டெம்பிள் இன்னிலிருந்து விளங்கும். இதுக்கு உறுதுணையா இருந்தது இந்த mister K Jaishankar, mister J Jaishankar, mister K Ganesan, இந்த குருக்கள் சண்முகம் அவர்களுக்கு அபைதன் இந்த இந்த சப்போர்ட்டை ப்ரொவைட் பண்ணது எங்களுடைய நிறுவனமான ஐசிடபிள்யூவும் அபைதனுக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.